அனைவருக்கும் வணக்கம். நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 4ஆம் பாவகத்திலிருந்து கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பயிற்சியாகிறார். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இது வரைக்கும் இருந்த சனி உங்கள் ராசியை பார்த்துக்கிட்டு இருந்தது, குருவும் பார்த்துக்கிட்டு இருந்தது. உடம்புல ஒரு சில பிரச்சனைகள், அதை சரியாகிறது, தாய் சம்பந்தப்பட்ட வீடு வண்டி வாசல் சம்பந்தப்பட்ட வகையில் ஒரு சில பிரச்சனைகளை விருச்சிக ராசிக்காரர்கள் சந்திச்சிங்க. இப்போது 5ஆம் இடத்தில் சனி பயிற்சியாகிறார். வரவு, அதாவது சம்பாத்தியம் சம்பந்தப்பட்ட எந்த விஷயங்களையும் உங்களுக்கு எந்த கெடுதல்களும் இருக்காது. குருவினுடைய வீட்டில் தான் சனி இருக்கிறார், சாந்தமாக இருப்பார். வலுப்பெற்ற நேர் வலுவோ பாவத்துவமோ இல்லாத நிலை. இப்போ ராகுவோட இணைந்திருப்பார். 2-3 மாதத்துக்கு ராகுவோட இணைந்த நிலையில் இருக்கிறனால ஒரு சில அதிர்ஷ்ட குறைவுகளை உங்களுக்கு கொடுக்க தான் செய்யும். மற்றபடி குடும்பம், போக்குவரத்து, வருமானம் சம்பந்தப்பட்ட வகையில் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. என்ன நடக்கும்? 5ஆம் இடத்து சனி அந்த பாவகத்தை கெடுப்பார் அப்படிங்கிறதான் ஒரு உண்மையான விதி. அப்படிங்கிற நிலையில் இந்த ஆன்லைன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே 5ஆம் இடத்து அதிர்ஷ்ட குறைவு, இந்திரா அடிச்சிருச்சு அப்படிங்கிறமில்ல, கடைசி நேரத்தில் போயிருச்சு அப்படிங்கிற மாதிரி 5ஆம் இடத்தை நின்று 11ஆம் இடத்தை பார்ப்பார். அப்படிங்கிறனால லாபங்கள், அதாவது அதுக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இழப்பை ஏற்படுத்தும். வயதுக்கு தகுந்தாற்போல் இழப்பை ஏற்படுத்தும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. குருவின் வீட்டில் இருக்கனால கொஞ்சம் சாந்தம் இருக்கும். பெரிய லாஸுங்கிற அளவுக்கு போகலைன்னா கூட பிரச்சனைகளை கொடுத்து தான் தீரும். அதனால் வந்து இந்த மாதிரி விஷயம் அதிர்ஷ்டம் சம்பந்தப்பட்ட அதிர்ஷ்டத்தில் வந்து நமக்கு வருது அப்படின்னு நினைக்கிறீங்கல்ல, ஒரு சில பேர்த்துக்கு தசாபுத்திகளின் அடிப்படையில் இயற்கையாகவே அதிர்ஷ்டங்கள் இருக்கும். அந்த அதிர்ஷ்டங்களில் இந்த கோச்சார ரீதியாக சனி வந்து உங்களுக்கு கெடுப்பார். ஆசையை காட்டி மோசம் செய்யக்கூடிய அமைப்பில் கெடுப்பார். அதில் ஒன்றும் மாற்றங்கள் இல்லை. அதே போல் முக்கியமாக 20 வயசு டு 30 வயசு இருக்கிறவங்களுக்கு சனி 5ஆம் இடத்திலிருந்து குழந்தைகளை குறிக்கக்கூடிய 5ஆம் பாவம், குழந்தைகள் அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் பாவத்தை குருவினுடைய வீட்டில் நிற்கக்கூடிய அந்த சனி அந்த 20 to 30 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு இயற்கையாகவே வந்து காதலை உருவாக்கக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கும். அதனால் வந்து விருச்சிக ராசியில் பிறந்த பெற்றோர்களுக்கு மன கஷ்டம் உருவாகும். ரொம்ப கவனமாக பார்த்துக்க வேண்டிய நேரம். கிரகங்கள் கொடுப்பதை மனிதனால் தடுக்க முடியாது, நடந்துதான் தீரும். விருச்சிக ராசிக்கு சனி எப்பொழுதும் ஒரு சில பார்க்கும் பார்வைகள் எல்லாம் பார்க்கும் பாவகங்கள் பார்வைகளின் வழியாக கெடுதல்களை தான் செய்யும். அப்படிங்கிற நிலையில் குழந்தைகளை அந்த 30 வயசுக்குள்ளே இருக்க 25 வயசு படிக்கிற வயசில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு காதலை கொடுத்து அதனால் பெற்றவர்களுக்கு வந்து மனக்கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உருவாகும். அந்த ஒரு 18 வயசுலேருந்து ஒரு 25 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய பிள்ளைகள் இருக்கக்கூடிய வீட்டில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக வந்து பார்த்துக்கணும். என்ன பார்க்குறதுல நான் எல்லோரும் வேலைக்கு போவீங்க, பையன் பொண்ணு காலேஜுக்கு போகுது படிக்க போகுதுன்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. இதை தான் சனி கரெக்டாக யூஸ் பண்ணுவார். நீங்கள் ரெண்டு பேரும் வேலைக்கு போயிட்டீங்க, அங்கே எப்பயும் போகிற மாதிரி தானே. அப்போ சனி நாளில் இருந்தது அர்த்தாஷ்ட சனி வேற ஒரு வகையான கெடுபலன்களை செய்து கொண்டு இருந்தது. ராசியை பார்த்தது, ராசியை ஒரு சில கோபங்களையெல்லாம் தானாக உருவாக்கக்கூடிய அமைப்பில் இப்போ மறையும். இப்போ வந்து வேதனையை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு பிள்ளைகளால். நீங்கள் பாட்டுக்கு வேலைக்கு போயிடுவீங்க, அவங்க பாட்டுக்கு படிக்க போவாங்க, போகிற இடத்துல லவ் உருவாகும். இதனால் உங்களுக்கு மன கஷ்டம் உருவாகும். எனக்கு எங்கே பார்க்குறதுக்கு நேரம் அப்படிங்கிற நிலையில் போகும்போது தான் இந்த மாதிரி டைமு தான் அந்த 5ஆம் இடத்து சனி கரெக்டாக பயன்படுத்தி அவர்களுக்கு காதல் போன்ற அமைப்புகளை கொடுத்து உங்கள் மனதை கஷ்டப்படுத்தக்கூடிய சூழ்நிலையை இந்த சனி உருவாக்கும். இது 30 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு, 30 வயசுக்கு மேலே 40 45 வயசில் இருக்கிறவங்களுக்கு வேற ஒரு தொடர்பை உருவாக்கும். அதனால் 25 வயசுக்கும் 45 வயசுக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும். அந்த 45 வயசில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகளை இணைவுகளை தானாக கொடுக்கும். நீங்கள் போக போகிறதில்ல, தானாக வந்து நிற்கும். அதுதான் சனியினுடைய வேலை. இருக்கும் இடத்தை பாதிக்கக்கூடிய அமைப்பு சனிக்கு உண்டு. 5ஆம் பாவகம் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய அதிர்ஷ்டம், குழந்தைகளை குறிக்கக்கூடிய அமைப்பில் அதிர்ஷ்ட குறைவுகள் நிறையா, அதிர்ஷ்ட குறைவுகள் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் வந்தே தீரும். ஆசையை காட்டி மோசம் பண்ணக்கூடிய அமைப்பில் 11ஆம் இடத்தை பார்க்கும், 7ஆம் இடத்தை பார்க்கும், 2ஆம் இடத்தை பார்க்கும். அப்படியா 3 7 10ஆம் பார்வைகள் குடும்பம், கலசரஸ்தானம், லாபஸ்தானம் மூணையும் பார்க்குற நிலையில் இப்போ குரு அங்கே 3ஆம் இடத்துல இருக்கிறார். 3ஆம் இடத்துல இருக்கிறனால ராசியை பார்க்கறனால இப்போ உங்களுக்கு பெருசாக தெரியாது. ஒரு 2 மாதம் கழித்து குரு பெயர்ச்சி ஆயிடுவார். பெயர்ச்சி ஆனோன்னா குடும்பம் நல்லாயிருக்கும், குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் வராது. குருவினுடைய பார்வை உங்களுக்கு இருக்கிறனால குடும்ப பிரச்சனை இல்லை, மனைவியால் பிரச்சனைகள், அதிர்ஷ்ட குறைவுகள், பிள்ளைகளால் தொந்தரவுகள் இதெல்லாம் நடக்கும். 40 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க எதுலேயும் ஒரு தெளிவான முடிவோடு போகணும், தெளிவான முடிவோடு வரணும். தானாக போய் மாட்டிக்குவீங்க, தானாக வந்து டச் ஆகும், உங்களுக்கு புரியும். அந்த மாதிரி அமைப்புகளை தவிர்க்க முடியாது தான். தசாபுத்தி அடிப்படையில் அதை ஓரளவுக்கு நீங்கள் கண்ட்ரோலுக்கு கொண்டாடலாம். அது பௌர்ணமி பக்கத்தில் பிறந்திருக்கிறவங்களுக்கு சாதாரணமாக அடித்து தூக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதை பற்றிலாம் ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தசாபுத்திகள் சரியில்லாத நிலையில் கோச்சாரத்திலையும் சனி அதிர்ஷ்டத்தை கெடுக்கக்கூடிய, குறைக்கக்கூடிய, தடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிற சனியினால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதிரி ஒரு சில பிரச்சனைகள் நடக்கும். ஒரு 50 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு தெய்வ தரிசனங்கள்லாம் போகக்கூடிய அமைப்பு. வயதுக்கு தகுந்தாற் போல் தான், வயதுக்கு தகுந்தாற்போல் பலன்கள் இருக்கும். 60 வயசில் இருக்கிறவங்களுக்கு 20 வயசில் காதல் வருமா? 20 வயசு 25 வயசில் படிக்கிற நிலையில் வர்றதெல்லாம் 60 வயசுக்கு வரப்போகிறதில்ல. அப்படிங்கிற வயதுக்கு தகுந்தாற்போல் தான் கிரகங்களுடைய தாக்கங்கள் இருக்கும். அப்போ 60 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு கோயில் குளத்துக்கு போகிறது இதெல்லாம் நடக்கும். முக்கியமாக குழந்தைகள், நான் வெளியூருக்கு போகிறேன், நான் படிக்க போகிறேன், இந்த மாதிரி அமைப்புகள் உங்களை விட்டு பிரியக்கூடிய ஒரு சில அமைப்புகள்லாம் நடக்கும். 5ஆம் இடத்துலேருந்து குழந்தைகளால் மனசு பாதிக்கப்படுவோன்னு என்ன, நம்மளை விட்டு வெளியே போக போகிறாங்கன்னு அர்த்தம். உங்கள் பேச்சை கேட்க நான் அங்கே தான் ஒரு பிடிவாதம், நான் படிக்க போகிறேன் இல்லை வேலைக்கு போகிறேன், இருக்கிற இடத்த விட்டு நவுத்தம். 5ஆம் பாவத்தினுடைய சனி குழந்தைகளையும் பெற்றோர்களையும் பிரிக்கக்கூடிய அமைப்பை உருவாக்கும். குழந்தைகள் செய்யக்கூடிய ஒரு சில தவறுகளை வந்து பெற்றோர்கள் மனசு தாங்க முடியாமல் மனவேதனை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பை தான் அந்த சனி உருவாக்கும், ஆட்டோமேட்டிக்காக உருவாக்கும். அதனால் மன கஷ்டங்கள் வரதா செய்யும். அப்படிங்கிற நிலையில் இந்த ஒரு 2-3 வருஷம் மீனத்தில் இருக்கும் வரை இருந்தாலும் சுபரின் வீடு முதலில் இருக்கும் இடத்தை கெடுத்து பிறகு சுபர் வீடு என்பதால் அதை சமாளிக்கக்கூடிய அமைப்பை வந்து அந்த பாவகம் உருவாக்கும். அப்படிங்கிற நிலையில் சனியினுடைய முக்கியமான ஒரு பாதிப்புகள் வந்து உங்களுக்கு குழந்தையால் தான் வரும், மன வருத்தம் வரும். பிரியக்கூடிய சூழ்நிலையில் வந்தால் பேச்சை கேட்காம போனால் என்ன பண்ண முடியும்? படிக்க போகிறேன்னு சொல்லி அங்கே லவ் பண்ணுவாங்க, நீங்கள் வேலையில் போய் உட்காந்துருப்பீங்க, பார்க்க நேரம் இருக்காது. கடைசியில் பார்க்க போனால் இதனால் அது இப்படி இருந்து இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லி ஒரு சில மன வருத்தங்கள். இது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு 5ஆம் இடத்தில் இருக்கிற சனி உங்களுக்கு கொடுத்தே தீருவார். வயதுக்கு தகுந்தாற்போல் நடந்தே தீரும். இந்த 2-3 ஆண்டுகள் குடும்பஸ்தானத்தை ஒரு 2-3 மாதத்துக்கு அப்புறம் குரு பார்க்கும், 4ஆம் இடத்தை குரு பார்க்கும். இது வரைக்கும் அஷ்டம சனியாக இருந்து சனியை போல தான் ராகு செயல்படுவார். 4ஆம் இடத்துல ராகு இருக்கிறனால குருவின் பார்வை வந்தனால உங்களுக்கு பெரிய சிக்கல்கள்லாம் ஒன்றும் வராது, பொருளாதார கஷ்டமெல்லாம் ஒன்றும் வராது. அடுத்து ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்கும், சுப செலவுகள் இருக்கும், சுப விரயங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு, வருமானத்தில் எந்த குறையும் இல்லாத அளவுக்கு இது எல்லாமே நடக்கும். அதில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பணவரவுகள்லாம் இருக்கும், அவங்களுக்குலாம் அதில் எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சுப செலவுகள் நிறையா பண்ணுவீங்க. குரு பார்வை வந்துடும் பக்கமாக ஒரு 2 மாதத்தில் வந்து 2ஆம் குடும்பஸ்தானத்தை பார்க்கும். அதனால் உங்களுக்கு இந்த வேறு பிரச்சனை இல்லை. 5ஆம் இடத்தினுடைய சனி அந்த பாவகத்தை கெடுக்கும் என்ற விதிப்படி அதிர்ஷ்ட குறைவுகள் நிறைய இருக்கும். எந்த விஷயமாக இருந்தாலும் ஆன்லைனில் விளையாடுறத இல்லை வேறு வகையில் வரக்கூடிய இந்தா வர்ற மாதிரி இருக்கிறது போயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு சில அமௌண்ட்டுகள் செலவு பண்ணி பண்ணலான்னுங்கும்போது கடைசி டைமில் பிச்சுக்கிட்டு போய் உங்களை மன வருத்தத்தை ஏற்படுத்தும். அதிர்ஷ்ட குறைவு நடந்தே தீரும், லாபக்குறைவுகள் நடந்தே தீரும். 11 5 11ஆம் பாவகங்கள் சனியினுடைய நேரடி நிலையில் இருக்கும். 5லிருந்தால் 11 பார்க்கும்ல, அப்படிங்கிற நிலையில் அதிர்ஷ்ட குறைவுகள் இருக்கும். குழந்தைகளால் மன வருத்தம் வந்தே தீரும். அதனால் வந்து பெற்றோர்கள் இந்த படிக்கக்கூடிய வயசில் சிறு வயது இளைய பருவத்தினர் மேலே ஒரு கண் எப்பயுமே இருக்கணும். இந்த 2.5 ஆண்டுகள் வந்து அதெல்லாம் நடக்க தான் செய்யும். ஏன்னா நாம் வந்து நல்ல நிலையில் தான் இருக்கோம் அப்படிங்கிற ஒரு நினப்பு தான். நாம் அந்த வயசில், நம்ம ஒரு 20 வயசில் எப்படி இருந்தோம், 25 வயசில் எப்படி இருந்தோம்னா, அப்போ நாம் இளைய பருவத்தினராக இருக்கும் பொழுது இப்பொழுது மறந்து விடுவோம். இப்போ தான் பெற்றோர்கள் ஆகிட்டோம்ல அப்படிங்கிற நிலையில் நாம் சிறு வயசில் என்ன செஞ்சோமோ அதே அந்த வயதில் கிரகங்கள் அந்தந்த அவங்கவுங்களுக்கு கொடுக்க தான் செய்யும். அதை தடுக்க முடியாது. இருந்தாலும் அந்த நினைப்புகளெல்லாம் வரணும். பெற்றோர்களுக்கு, விருச்சிக ராசியில் இருந்த பெற்றோர்களுக்கு எங்கே வேலைக்கு போனாலும் என்ன நிலையில் இருந்தாலும் குழந்தைகள் மீது ஒரு கண் இருந்தே தீர வேண்டும். இந்த 2-3 ஆண்டுகள் விருச்சிக ராசியில் பிறந்த எல்லாத்துக்குமே ஒரு முக்கியமான பாயிண்ட்டை தான். ஒரு கல்யாண வயசில் இருக்கிறவங்க இப்போ இதை 5ஆம் இடத்துல சனி போகிறனால பெற்றோர்கள் என்ன நிலைக்கு எங்கே வேலைக்கு போனாலும் எவ்வளோ சம்பாதிச்சாலும் எவ்வளவு என்ன ஒரு நிலையில் இருந்தாலும் இந்த மாதிரி நேரத்தில் குழந்தைகள் மீது, பெற்ற குழந்தைகள் மீது எங்கே போகுது, எங்கே வருது, என்ன பண்ணுது, நல்லா படிக்குதா, வேறு என்ன பண்ணுது அப்படிங்கிறத வந்து நீங்கள் ஒரு பார்வை இருக்க தான் செய்யணும். தவற விட்டுட்டால் மன கஷ்டம் உங்களுக்கு தான். இது வரும், இது நடக்கும், அதில் எல்லாம் மாற்றமெல்லாம் ஒன்றும் கிடையாது. இதில் வந்து எந்த ஒரு சுபக்கிரக தொடர்பும் அங்கே இல்லை. ஏன்னா ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட குருவினுடைய பார்வை கூட அங்கே கிடையாது. அப்படிங்கிற நிலையில் இப்போ இந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பயிற்சி குழந்தைகள் மீது ஒரு அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு அக்கறையோடு நம்ம எங்கே போகுது எங்கே வருதுன்னு கண்டிப்பாக நீங்கள் ஒரு கண்ணு வைக்கணும். எங்கே வேலைக்கு போனாலும் கேட்கணும், எங்கே இருக்க, என்ன பண்ணுற, எது பண்ணுற அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வை இருந்துக்கிட்டே இருந்தால் தான் ஒரு கண்ட்ரோலில் கொண்டு வர முடியும். இருந்தாலும் கிரகங்கள் கொடுப்பதை மனிதனால் தடுக்க முடியாது, அதுதான் உண்மை. இது வரைக்கும் எப்படி இருந்தீங்களோ இனிமேல் ஒரு பாதுகாப்பு கவசமாக பெற்றோர்கள் வந்து பிள்ளைகளுக்கு இருக்கணும் அப்படிங்கிறனால. ஏன்னா நிறைய செலவு பண்ணி படிக்க வைக்கிறோம் இல்லையா? காலேஜுக்கு போவோம், நண்பர்களோட சேராத நண்பர்களோட சேரும், இந்த காலேஜ் வேண்டாம் வேறு காலேஜுக்கு போகலாங்க அப்படிங்க, அங்கே கட்டின பணம் போகும், இன்னொரு இடத்துக்கு கட்டும்போது அந்த பணம் போகும். இந்த மாதிரி பிள்ளைகளால் பெரிய ஒரு சில தொந்தரவுகள் எல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பை இந்த சனி வந்து உருவாக்கும். அப்படிங்கிற நிலையில் விருச்சிக ராசிக்காரங்க இந்த சனி பெயர்ச்சி முழுவதும் முடிந்தவரை குழந்தைகளை பாதுகாப்பாக ஒரு நிலையில் உங்கள் கண் பார்வையில் வைத்திருப்பது ஒரு சில கஷ்டங்களிலிருந்து விடுபடக்கூடிய அமைப்பை வந்து உருவாக்கும். எனிவே, வாழ்த்துக்கள்.